ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், மிளகு, ஜீரகம், சோம்பு, தேங்காய் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வறுத்துட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சையாக தான் எடுத்திருந்தேன். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ் எல்லாத்தையும் போட்டு அது பொரிஞ்சோன்னா அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயமும் தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு ஈரலையும் போட்டு அது கூடவே அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு அது கொதி வந்தோடனே ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இது மாதிரி வச்சிட்டோம்னா குழம்ப மத்தியானத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டுக்கு சப்பாத்திக்கோ இட்லி தோசைக்கோ வச்சுக்கலாம். இதில் தனியாக எடுத்து வறுத்துட்டோம்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மிக்சியும் கழுவி அந்த தண்ணியும் விட்டுட்டேன். இதுக்கிடையில் சாதமும் வச்சுட்டேன். அன்றைக்கி வந்து ரசம் வச்சுருந்தேன். இதையே குழம்பா வச்சுக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக ரசமும் வச்சுருந்தேன். நல்லா கொதி வந்துருச்சு. மூடி வச்சு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 6 விசில் விட்டு எடுத்தோன்னே நான் குழம்ப தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு வறுவலுக்கு அந்த கிரேவியோடைய எண்ணெய் சட்டிக்கு மாற்றிட்டேன். ரெண்டையும் தனித்தனியாக மாற்றிட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு இந்த வறுவலில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். ரெண்டுத்தையுமே இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெந்து வந்தோடனே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு இறக்கிக்கலாம். லாஸ்ட்டில் நல்லெண்ணெய் விட்டு இறக்குனோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்போ சிக்கன் குழம்போ எதுவாக இருந்தாலுமே நல்லெண்ணெய் ஊற்றுனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முழுசாக நல்லெண்ணெயிலேயே செஞ்சால் கசக்குதுன்னு எங்கள் வீட்டில் சொல்கிறதுனால நான் செய்யலை. ஆனால் நல்லெண்ணெயில் செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. குழம்பும் அதே மாதிரி எங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியை வச்சுக்கிட்டேன். கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். அதுவும் கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கலாம். இந்த குழம்பு மீதி இருந்தால் நைட்டுக்கு சப்பாத்திக்கு ஒரு தேங்காய் சட்னி இந்த குழம்பையும் வச்சு ஓட்டிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் மோஸ்ட்லி இது மாதிரி தான் செய்கிறது. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. ரசமும் வச்சுருந்தேன், தயிரும் இருந்தது. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.